Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி அதிரசம் நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். இன்றைக்கி நான் ரேஷன் அரிசியில் வச்சுட்டு இந்த அதிரசம் நான் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சிம்பிள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக நீங்களும் அதிரசம் செய்யலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன். அதாவது மெஷரிங் கப்லேயே 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரும் அதே அளவு தான். இது வந்து ஒரு டம்ளர் 200 கிராம் இருக்கும். 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி. அரிசி வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அதனால் ஒரு 7-8 டைம் நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கழுவிருங்க. பச்சரிசியை நல்லா பிசைஞ்சு கழுவக்கூடாது, உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து கழுவிக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1/4 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. அந்த சல்லடையிலே அப்படியே இருக்கட்டும். இந்த அரிசி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் ஃபேனுக்கு கீழே கொஞ்ச நேரம் உலர விடுங்க. ஒரு அரை மணி நேரம் அல்லது 1/4 மணி நேரத்துலேயே ஃபேன் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக உலர்ந்துடும். இதை வந்து 2 மணி நேரம்லாம் ஊற வைக்க தேவையில்ல, 15 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ நான் ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த அரிசி வந்து அந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கணும். ஆனால் கையில் இறுக்கி பிடிக்கும்போது லைட்டாக இந்த மாதிரி கையில் ஒட்டணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் மட்டும் எடுத்ததுனால மிக்சியிலே போட்டு அரைச்சிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அதிகமான அளவில் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கடையில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அதிரச மாவுன்னு சொல்லி அரைச்சிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல அரைச்சி கொடுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா குருணை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா நைஸான மாவு, அதாவது ஃபைனாக நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும், அந்த மாதிரி சல்லடை எடுத்துகிட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. அந்த குருணை இருந்ததுன்னா திரும்ப நம்ம அரைச்சிக்கலாம். 2 கப் அரிசியுமே நான் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த குருணைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா போட்டு அரைச்சி பாருங்கள். ஒரு வேளை மீதி இருந்ததுன்னா அந்த குருணை வந்து நீங்கள் இட்லி கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் அந்த குருணைலாம் மீதியாச்சு. அதில் ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சுக்குத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு இது சேர்த்து ஒன்றாவே அரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்ம அரைச்ச மாவையும் சேர்த்து நான் சலிச்சிட்டேன். அந்த குருணை இருந்தது நான் எடுத்து வச்சுட்டேன். அது எவ்வளோ குருணை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்ததுன்னா எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இது கூட கலந்துக்கோங்க. தாராளமாக கலந்துக்கோங்க, சூப்பராக வரும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ பாவு காய்ச்சிக்கலாம். நம்ம இப்போ 2 கப் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா? 1 கப் அரிசிக்கு 3/4 கப் வெல்லம் சேர்க்கணும். இப்போ 2 கப்புன்றதுனால 1.5 கப் வெல்லம். அதாவது வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. 200 கிராம் அரிசின்னா 175 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுக்கணும். இப்போ இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பாகுபதம் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெல்லம் கரையிறதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெல்லம் கரைஞ்சோடனே லோ ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 15 நிமிஷத்துலேயே நமக்கு அந்த பாகுபதம் வந்துடும்.
இப்போ தண்ணி எடுத்துகிட்டு அந்த நல்லா கொஞ்சம் திக்கான பதம் அப்படியே கெட்டியாக இருக்கும் பாகு அள்ளி ஊற்றும் போது. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து கையில் எடுக்க வந்தால் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுதான் பதம். இதுதான் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. சூப்பராக வரும். அந்த கிறிஸ்பியாக அப்படிலாம் இருக்காது, சாஃப்டான அதிரசம் கிடைக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் இப்போ அரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கலந்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மாவு கூட அப்படியே பாகு ஊற்றி கிளறுவாங்க. அதுவும் கரெக்டான விஷயந்தான். ஒரு அரிசி வந்து மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அப்போ வந்து கெட்டியான பதமாக ஆயிரும், அதிரசம் சரியாக வராது. அதனால் பாகில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறுங்க. சரியான பதம் வந்தோடனே நம்ம மீதி மாவு இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 சிட்டிகை உப்பு, எள்ளு வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டும் சேர்த்துட்டு பாருங்கள் இந்த பதத்துக்கு நான் மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒருவேளை நீங்கள் தெரியாமல் மாவு போட்டு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா எதுவுமே யோசிக்காமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக வரும். தண்ணி சேர்த்தா வராமலாம் போகாது, கண்டிப்பாக வரும். நான் நிறைய டைம் அந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் கலந்தாச்சு. இப்போ மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அது காயாமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டுடலாம். அடுத்த நாள் தான் நான் அதிரசம் செய்ய போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஈவினிங் டைம் நான் மாவு கலந்து வச்சேன். அடுத்த நாள் மதியானம் தான் நான் செய்கிறேன். பாருங்கள் இந்த பதத்துக்கு மாவு இருக்குது. இப்போது ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவி சின்ன சின்னதாக தட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா உங்கள் உள்ளங்கையிலே வச்சு கூட நீங்கள் நல்லா தட்டிட்டு ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயிலில் ஒரு சின்ன பீஸ் போட்டு பாருங்கள், அது ரொம்ப நேரம் கழித்து மேலே வரணும். அதுதான் பதமான சூடு. அப்போ வந்து ஒவ்வொரு அதிரசமாக இந்த மாதிரி போட்டுட்டு அதுவே மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விடுங்க. இல்லாட்டி உடனே கரண்டி வச்சிங்கன்னா கரண்டியில் ஒட்டும். பாருங்கள் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு. நான் வந்து ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய ஆயில் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் ஒட்டுக்கா பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா தட்டி தட்டி போட்டு திருப்பி விடுறதுக்கு ஒரு ஆள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் அதிகமான அளவில் செய்யலை, 2 கப் அரிசி மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செய்யுங்க. இப்போ 1 கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் 750 கிராம் வெல்லம் வந்து அளந்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் சாஃப்டான அதிரசம் செஞ்சிடலாம். நான் பாருங்கள் இப்போ செஞ்சு உடனே உடச்சி காட்டுறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இது அடுத்த நாள் இன்னும் நாள் போக போக அவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.